திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தர் அருளிய முதலாம் திருமுறை. இன்றைய தேவார திருத்தலம் திருப்பறியலூர். கருத்தன் கடவுள் கனல் ஏந்தி ஆடும் நிறுத்தன் சடை மே நிரம்பாமதியன். கருத்தன் கடவுள் கனல் ஏந்தி ஆடும் நிறுத்தன் சடை மே நிரம்பாமதியன். திருத்தம் உடையார் திருப்பறியல் ஊரில் விருத்தன் என தகும் வீரட்ட தானே. திருத்தம் உடையார் திருப்பறியல் ஊரில் விருத்தன் என தகும் வீரட்ட தானே. நறுநீர் உகும் காழி ஞான சம்பந்தன் வெறி நீர் திருப்பறியல் வீரட்ட தானே. பொறி நீடரவன் புனைப்பாடல் வல்லார்க்கு அரும் நீடவலம் அரும் பிறப்பு தானே. பொறி நீடரவன் புனைப்பாடல் வல்லார்க்கு அரும் நீடவலம் அரும் பிறப்பு தானே. சுவாமி வீரட்டேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. உடனமர் இளங்கொம்பவை அணையாள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.